அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற இறை அமர்ந்த தலமாக, இறை தலமாக, இறை மகா தலமாக, இறையாட்சி புரிகின்ற தலமாக திருமுருகன் யுகங்கள் கடந்து அறுபடை ஆற்றலையும் ஒருங்கிணைத்து மருதமலை ஆற்றலையும் ஒன்றாக வைத்து ஒருபடையாக அமர்ந்து பிரபஞ்ச மன்னனாக முடிசூடி கலியுகத்தை மாற்றுகின்ற நற்சீடர்களை தேடுகின்ற நல் தொண்டர் படைகளை கூட்டுகின்ற அற்புத தலமாக திகழுகின்ற கலியுக தேவ சித்த சபை என்கின்ற திருநாமத்திலே தொடங்கி உயர் நாமங்களை எல்லாம் தன்னகத்தே கொண்டு அகத்தியத்தையும் கொண்டு அற்புதத்தையும் வைத்து ஜெகத்தியத்தை ஆளுகின்ற அற்புதமான ஜெகமகா சபையிலே ஜெகமாளும் நூலாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற தேவாதி தேவர்களை அழைத்து பேசுகின்ற அற்புதமான உலகில் எங்கும் காண முடியாத பார்க்க முடியாத யுகமறியாத அற்புதமான நிகழ்வானது இவ்வெல்லையிலே நடந்தேறி வளர்ந்தேறி சிறந்தேறி அகத்தியன் தலைமையிலே சிவமகா வாலை சித்தன் ஒன்னிருக்க சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகின்ற அற்புதமான அத்தகைய நற்சச்சங்க இறை சச்சங்க சித்தர்கள் சச்சங்க தேவர்களும் சித்தர்களும் கூடுகின்ற ஒட்டுமொத்த கைலாய தலமாக திகழ வைத்து இத்தலத்தை பிரபஞ்ச மகா சபை என்கின்ற அச்சபையை இடம் மாற்றி அமர்ந்து இனிய நிகழ்வுகள் இறை நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற அற்புதமான அத்தகைய ஞான பகிர்வு தலத்திலே நல் ஞான உரைகளை நிகழ்த்தி அகத்தியன் ஆனந்த கோலத்திலே அமர்ந்திருக்க அத்தகைய மதிய மதிய அத்தகைய தான நிலைகளை தொடர்வதற்குண்டான அத்தகைய அமுது படைக்க இருக்கின்ற அற்புதமான அகத்தியனுக்கு அகத்தியனுக்கு அற்புதமாக அன்ன நிலைகள் படைக்கின்ற போது பிரபஞ்சத்தில் உள்ள அத்துணை ஆற்றல்களும் அகத்தியத்துக்குள் குடிகொண்டு உணவருந்தி உயர்வாக உயர்நல் அனுக்கிரக ஆசீர்வாத நிலைகள் அருள்வார்கள் என்கின்ற அற்புதமான நிலைதனையும் பகிர்ந்து யாவரும் வணங்கி நிற்க அகத்தியத்தை அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. பேரண்ட நாயகனே போற்றி, பெருமிதமாய் அமர்ந்தவனே போற்றி, பெருஞ்சபை ஆள்வனே போற்றி, சிவமாய் அமர்ந்தவனே போற்றி, சிவசித்தனாய் அமர்ந்தவனே போற்றி, அகத்தியமே போற்றி, ஜெகத்தியமே போற்றி என அற்புத நிலைகள் பரவி நிற்க சங்கு சங்கு பெருக்கி அலைஞ்சு அலைஞ்சுக்கோங்க.
ஓம் அகத்தீசாய நமக. மங்கள நாத வெள்ளம் பெருக அகத்தியத்தை அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இப்படி ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வமித்த மகரிஷியே நமோ நமக.
தன் இல்லமதை சபையாக ஏற்று அச்சபைதனில் நடைபெறும் சற்சங்க நிகழ்விற்குரிய அனுமதிதனை அகத்தியனிடம் ஏற்று பெற்று அருள் நிகழ்வாய் அத்துணை கணங்களும் ஒன்றாக வந்து அமர்கின்ற சற்சங்க நிகழ்வு நடந்தேறுகின்ற அரிய நிகழ்வுதனை இவ்வில் சபைதனில் ஏற்று பெற்ற அச்சீடருக்கும் மழலையர்க்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அருட்கணங்கள் திருக்கணங்கள் சுற்றியிருக்கும் ஆலய வளாகங்களில் இருக்கக்கூடிய அத்துணை கணங்களும் ஒன்றாக சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச வடிவம் வந்தமர்கின்ற பொழுது உடன் வந்தமர்ந்த அத்துணை கணங்களும் அகத்தியன் உணவருந்துகின்ற பொழுதும் விஸ்வாமித்திரனும் சிவமகா வாலை சித்தனும் தேவியும் உணவருந்துகின்ற அந்நிலையோடு அத்துணை கணங்களும் ஒன்றாய் அமர்ந்து உண்கின்ற நடுநிசி தான நிலைதனை சிவத்தின் திருவடிக்கு சமர்ப்பித்து அகத்தியன் யாவருக்கும் நல்லாசிகள் வழங்கி எழுகின்றோம் சுப நிகழ்வாய்.
ஆற்றல்கள் இறை சித்த பேராற்றல்கள் எல்லாம் இணை நிலையாய் பிரபஞ்ச சித்த பேராற்றல்கள் எல்லாம் இணை நிலையாய் வந்து அமர் நிலை கொண்டு வணங்கி வாழ்த்தி அகமகிழ்வோடு ஒன்றாக அமர்ந்திருக்கின்ற சற்சங்க நிகழ்வின் நடுநாயக நிகழ்வாக நடுநாயகன் நிகழ்வாய் அமர்ந்திருக்கும் சிவபெருமானுடைய பேராற்றலை தாங்கியிருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய அனுக்கிரக நல்லாசிகளை, அகத்தியனுடைய பேராற்றல் கொண்ட ஆசிகளையும் சித்தர் பெருமக்களின் ஆசிகளையும் உடன் அமர்ந்திருக்கும் அத்துணை இம்மாநகர் கணங்களின் ஆசிகளையும் இணையாக துணையாக பெற்று சிவசபையோடு நற்சரணாகதி நிலைக்குள்ளிருந்து நல்ல ஆசிகளை சற்சங்கம நிகழ்வுகளிலிருந்து பெற்றவளே. இவள் பெற்றவளாய் இணை நிற்கும் இரு மழலையர்க்கும் அவளுக்கும் தாயார் நிலைக்கும் அற்புதமாக நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றமுற அவள் நிலையாய் இணை நிலை காணும் அத்துணை சக சீடர்கள் யாவருக்கும் அனுக்கிரக நல்லாசிகள் வழங்கி பிரபஞ்ச மகா சபையினுடைய சகடையோடு இணை நிலை கொண்டு அற்புதமாக அவனோடு பயணிக்கின்ற ஆற்றல் கொண்டு சீடர்களோடு இணைநிலை சித்தர்கள் உடன் வர வந்தமர் நிலையில் சற்சங்க விழாதனில் கலந்துள்ள கிளை சபைகளினுடைய சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் பேராற்றல் கொண்ட ஆசிகள் வழங்கி இடைநிலைகான் அற்புதமாக நடுபகல் நிசிதனில் நல் தான தர்ம கைங்கரிய நிலைதனை ஏற்று வருவோர்களுக்கு நல் இன்முகத்தோடு சித்தன் உள்ளிட்ட அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்களின் இணையாய் நிற்கும் சீடர்களுக்கும் நல் இன்முகமாய் நல்ல அமுது பரிமாறிய அற்புத நிலைக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுடன் அருட்பெரு மகாநிலையாய் உம் இணைநிலையாய் வாழ்ந்து மறைந்து உம்மோடு அருளாற்றல் பெற்று அனுக்கிரக நற்கதி அடைந்த அற்புத கணவானும் ஒன்றாக நிற்கின்ற அபூர்வம் நிகழ்கின்றது என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுடன் அனுக்கிரக நிலை பெற்று சிவசபையோடு நற்சீடராய் நற்சீடர்களின் இல்லமாய் இவ்வில்லம் வளம் வர அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி மகிழ்கின்றோம். அகத்தியன் கரம் தொட்டு வழங்குகின்ற அனுக்கிரக இறை உணவை இறை உண்ட உணவுதனை உண்ணுகின்ற பொழுது ஏற்படுகின்ற அகமகிழ்விற்குள் அகத்தியன் அமர்ந்திருப்போம் என்று நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
இறை உணர்வு உள்ளுக்குள் இருந்து அற்புதமாய் லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் மிளிர்ந்து வளர அற்புதங்கள் நிறைவேறும் அதிசயத்தை அகத்தியன் வழங்குகின்றோம். இல்ல நிலை கொண்டவள் என்று உணர்வதற்கு ஒரு ஞானம் வேண்டும். அஞ்ஞானத்தினை கற்றுக் கொடுக்கும் ஞானம் எதுவென்று உணர்கின்ற ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் ஞான சபைதனில் பயணிப்போர் யாவரும் உயர் ஞானம் அதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்றுரைக்கின்றோம் அகத்தியன். பயணங்கள் என்பது முக்கியமல்ல, பயணத்தின் உள்ளூர ஆழ்நிலை சரணாகதி என்பது முக்கியம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். சூட்சம அதிசயங்கள் பெற்று நல்நிலையாய் அற்புதங்கள் நிறைவேறி நல் உடல்நல சௌகரிய நிலையோடு வளம் வர அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
செடி நல்லா உதவி பண்ணுவோமா?
ஆமாம்.